ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இந்தியர் ஒருவர் மதுபான கடத்தலில் ஈடுபட்டு தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணார், எப்படி கொண்டு வந்தார் அப்படிங்கிறத விரிவாகவே வீடியோவாக குவைத் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். குவைத்தில் விசிட் விசா 3 மாதமும் அதை ஒரு வருடம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் விற்பனை, போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடியவங்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஜலிபல் ஸ்வைக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 10 பாக்கெட் சாபு அப்படிங்கிற போதைப்பொருள் வந்து பிடிபட்டிருக்கு. இந்த பொருளை பொறுத்த வரைக்கும் இது யாரும் இல்லை, போலீஸே வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறதற்கு முயற்சி பண்ணி அந்த போதைப்பொருள் விற்பனையாளரை கைது செய்திருக்காங்க. அதாவது மாஸ்டர் பிளான் போட்டு அந்த நபரை தூக்கியிருக்காங்க. குவைத்தில் இந்த மாதிரி போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடக்கூடியவங்க தற்பொழுது அண்டர் கண்ட்ரோலில் இருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே குவைத்தில் தற்பொழுது ரைடு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியர் இதே போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கப்பலில் வரக்கூடிய எம்டி கண்டெய்னருக்குள்ளே மறைத்து வைத்து நிறைய ஆல்கஹாலை வந்து கொண்டு வந்திருக்காரு. அதுவும் எப்படின்னா ஃபேப்ரிகேட் பண்ணி அந்த கண்டெய்னரில் கீழே அடிப்பாகத்தை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி அதற்கு கீழே போதைப்பொருள் அந்த மது பாட்டில்களை வைத்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. குவைத் உள்துறை அமைச்சர் இந்த போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே போல் குவைத்தில் யாரெல்லாம் அஃபிஷியலாக இதற்கு வந்து உதவுறாங்களோ அவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்காத வகையில் தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் புதுசாக ஒரு விசா வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதாவது 3 மாத விசிட் விசா, இது ஒரு வருடம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் புதுசாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட்டில் சுற்றுலாக்கு அப்படிங்கிற ஒரு தனித்துவம் வந்து இருக்கும். குவைத்திலிருந்து எந்த ஏர்லைன்ஸ்லாம் வெளியேறியிருக்காங்களோ திரும்பவும் குவைத்தை வந்து பயன்படுத்தி கொள்வதற்கு அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் இன்னும் ஒரு சில வருடங்களில் ஒரு தொலைநோக்கு பார்வையோட சுற்றுலாத்தலத்தை வந்து சுற்றுலாக்களுக்கான ஒரு பட்ஜெட், அதே போல் அதற்கு சார்ந்த திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வெளிநாட்டவர்களுக்கான விசா தேவைகளை குவைத் அரசாங்கம் பூர்த்தி செய்தாலே மிகப்பெரிய அளவில் குவைத்திற்கு வரக்கூடிய நபர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோக்கெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.